இந்த ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி ஒரு தீவுக்குள்ள நுழைய இந்திய அரசாங்கமே தடை விதிச்சிருக்கு. அப்படி மீறி அந்த தீவுக்குள்ள நுழையிறவங்க உயிரோட திரும்பி வந்ததா சரித்திரமே இல்ல. அங்க இருக்க அந்த மக்கள் அவங்க தீவுக்குள்ள நுழையிற யாரையுமே உயிரோட திரும்ப விட மாட்டாங்க. வடக்கு சென்டினல் தீவு இந்தியாவால் கைவிடப்பட்ட ஒரு பகுதி. அங்க இருக்க அந்த பூர்வக்குடி மக்கள் யாரு? அவங்க ஏன் வெளியாட்களை உள்ள சேர்க்க மாட்டாங்க? அப்படி அந்த தீவுக்குள்ள என்ன ரகசியம் புதைஞ்சிருக்கு? இத பத்தியெல்லாம் நீங்க டீடைலா தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்தியாவோட டூரிசத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா அந்தமான். இந்த அந்தமானுக்கு பக்கத்துல நிறைய குட்டி குட்டி தீவுகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த வடக்கு சென்டினல் தீவு. பல ஆயிரம் ஆண்டுகளா இந்த தீவுல இருக்க மக்களுக்கும் வெளியுலகத்துக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லை அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரு சரக்கு கப்பல் சில தொழில்நுட்ப கோளாறு காரணமா இந்த சென்டினல் ஐலாண்டுக்கு பக்கத்துல கரை ஒதுங்குது. அங்க இருக்க மக்கள் அவங்கள யாரோ தாக்க வரதா நினைச்சுக்கிட்டு அவங்க கிட்ட இருக்க ஈட்டி வில்லம்பு மூலமா அந்த கப்பல்ல இருக்க மக்களை சார மாதிரியா தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த கப்பல்ல இவங்களை விட அதிகமான ஆட்கள் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இவங்க தங்களை காப்பாத்திக்கிறதுக்காக இவங்க தீவுக்குள்ளேயே போய் மறைஞ்சிடுறாங்க. அவங்க எரிஞ்ச அந்த ஈட்டி வில்லம்பு இதெல்லாம் கப்பலோட உலோக பாகத்தையே தொலைச்சுக்கிட்டு போற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அப்ப இந்த மாதிரி உலோகங்கள்லாம் அவங்களுக்கு எப்படி கிடைக்குது? இந்த உலோகங்களை இந்த மாதிரி ஒரு ஆயுதமா மாத்தக்கூடிய என்ன டெக்னாலஜி அவங்க உள்ள யூஸ் பண்றாங்க? இது எல்லாமே ஒரு மர்மமான விஷயமா தான் இருக்கு. இந்த தீவு எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கறத இன்னொரு இன்சிடென்ட் மூலமா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் மாசம் அமெரிக்காவை சேர்ந்த Johnallen அப்படிங்கிற ஒரு டூரிஸ்ட், இவர் கிறிஸ்தவ மதத்துக்கு மக்களை மாத்தக்கூடிய ஒரு போதகரா இருக்காரு. இவர் இந்த வடக்கு சென்டினல் தீவுக்கு போகணும்னு ஆசைப்பட்டு அங்க இருக்க மீனவர்களோட உதவியோட உள்ள நுழைய ட்ரை பண்றாரு. இந்த மீனவர்கள் இந்த தீவுல இருக்க ஆபத்தை பத்தி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் Johnallen அதை கேட்கல. என்ன அங்க கூட்டிட்டு போய் விட்டீங்கன்னா உங்களுக்கு அதிக பணம் தரேன்னு சொல்லி அவருக்கு ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காரு. அதனால அவங்களும் அவரை கூட்டிட்டு போய் விட்டுருக்காங்க. ஆனா அவர் அந்த தீவுக்குள்ள நுழையும் போதே அங்க இருக்க அந்த மக்கள் அவரை அடிச்சு உதைச்சு ஒரு கயிறால அவர் கழுத்தை கட்டி உள்ள இழுத்துட்டு போயிருக்காங்க. இதை பார்த்த அந்த மீனவர்கள் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு அங்கிருந்து ஓடி போயிருக்காங்க. Johnallen அப்படிங்கிறவரோட பாடி கூட இது வரைக்கும் கிடைக்கல. அதுவுமே அந்த தீவுக்குள்ளேயே புதைஞ்சு போயிடுச்சு. இந்த இன்சிடென்ட் தான் இந்த தீவை பத்தி உலகத்துல இருக்க எல்லார் மனசுலயும் ஒரு பயத்தை உண்டாக்குச்சு. சரி, இந்தியாவை பிரிட்டிஷ் வந்து ஆட்சி செய்யும் போது அந்த தீவுக்குள்ள நுழையாமலா இருந்திருப்பாங்க? அங்க இருக்க மக்களை அடிமைப்படுத்தாமலா இருந்திருப்பாங்க? பிரிட்டிஷ் இந்தியாவை ரூல் பண்ணிட்டு இருந்தப்ப கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேருக்கு மேல அங்க மக்கள் தொகை இருந்திருக்கு. அவங்க பிரிட்டிஷோட ஆர்டர்ஸ்க்கு அடிப்பணிய மறுத்ததுனால அங்க இருந்த முக்காவாசி பேரை பிரிட்டிஷ்காரங்க கொன்னுட்டதாகவும் சொல்றாங்க. இப்ப இன்னைய நிலவரப்படி அவங்களோட மக்கள் தொகை நூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு வரைக்கும் தான் இருக்குமா. இந்திய அரசாங்கம் அந்த தீவுக்குள்ள யாருமே நுழையக்கூடாதுன்னு சட்டமே போட்டிருக்கு. ஏன்னா அங்க இருக்க மக்கள் நம்ம போட்டுக்கிட்ட மாதிரி எந்த தடுப்பூசியும் போட்டுக்கல. நமக்கு வர சாதாரண ஒரு காய்ச்சல் கூட அவங்களுக்கு உயிர்கொல்லி நோயா மாறலாம். அதனால அவங்களுக்கு எந்த நோயும் தொத்தி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம அங்க உள்ள போறது நம்ம உயிருக்கு ஆபத்தா முடியும் அப்படிங்கறதுனாலையும் இந்த தீவுக்குள்ள வெளியாட்களை நுழையறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு.
ரெண்டாயிரத்தி நாலுல அந்தமான் தீவுகள்ல சுனாமி வந்துச்சுல, அப்ப அந்த சுனாமில இந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இந்திய கடலோர காவல் படையினர் ஹெலிகாப்டர் மூலமா இந்த பகுதியை சுத்தி வந்திருக்காங்க. ஆனா அங்க இருக்க மக்கள் இந்த ஹெலிகாப்டர் மேல அம்புகளை எய்தி அவங்கள திரும்ப போக வச்சிருக்காங்க. அடுத்த ஒரு மோசமான இன்சிடென்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு மீனவர்கள் அந்த தீவுக்குள்ள வழி தவறி போய் மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள தேடிக்கிட்டு கடலோர காவல் படையினர் ஹெலிகாப்டர் மூலமா அங்க போயிருக்காங்க. அந்த ஹெலிகாப்டர் லைட்டா கீழே இறங்கவுமே இவங்க அம்புகளை வச்சு சாரமாரியா தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மீனவர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கறத உறுதி செஞ்சுக்கிட்டு அட்லீஸ்ட் பாடியவாவது எடுக்கணும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணிருக்காங்க. ரொம்பவே முயற்சி பண்ணி ஒரே ஒரு பாடியை மட்டும்தான் அங்கிருந்து அவங்களால மீட்க முடிஞ்சது. அடுத்த பாடியை எடுக்கிறதுக்குள்ள சார மாதிரியா அம்புகளை வச்சு அங்கிருந்த மக்கள் இவங்களை தாக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இவங்க அங்கிருந்து தப்பிச்சு போய் நிறைய ஆயுதங்களோட திரும்பி வந்து அந்த ரெண்டாவது பாடியை எடுக்க முயற்சி பண்ணியும் அந்த முயற்சி தோல்வியில தான் முடிஞ்சது. அந்த பாடியை இவங்களால எடுக்கவே முடியல. அப்ப இந்த மக்களை யாருமே தொடர்பு கொள்ளலையா? வெளியுலகத்துல இருக்க மக்களுக்கும் இவங்களுக்கும் எந்த விதமான சுமூகமான உறவும் இது வரைக்கும் ஏற்பட்டதே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஒரு பெண் இவங்கள சுமூகமான முறையில தொடர்பு கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான நிறைய உதவிகளை செஞ்சிருக்காங்க. அந்த பெண் யார் அப்படிங்கறத பத்தியும் அவங்க இவங்களை மீட் பண்றதுக்கு எடுத்த திகில் கலந்த முயற்சிகளை பத்தியும் அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.